வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருப்பாங்க, ரெண்டு பிள்ளையுமே லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. அதனால அந்த இடத்துக்கு ஒரு திருமணமே நடந்திருக்காது. சரி, திருமணம் தான் அப்படி பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு வளகாப்பாவது பண்ணலாம்னு பார்த்தா அவங்க வளகாப்பு பண்ற நேரத்தில் யாராவது ஒருத்தங்க இறந்திருப்பாங்க. அப்பயும் அதை கிராண்டா பண்ண முடியாம அப்பயும் ஒரு சிம்பிளா பண்ணி முடிச்சிருப்பாங்க. ஒரே தடங்களா நடக்குது, குலதெய்வத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வ கோயிலுக்கு நீங்க பிளான் பண்ணீங்கன்னா அந்த செயலும் நடக்காது. அப்ப நமக்கு புரிஞ்சிடும். ஒரு இந்த தூபக்கால் இருக்கு இல்லையா, தூபக்காலில் போட்டு பச்சை கற்பூரத்தை வச்சு கொளுத்தி அதை எரிச்சிருங்க. அப்படி எரிச்சிட்டா அவங்கள சுத்தி இருந்த மொத்த பேட் வைப்ரேஷனையும் எரிச்சு நம்ம சாம்பல் ஆக்கிட்டோம். இப்ப இந்த ஆறா மறந்துடாத, ஞாபகம் வச்சுக்க. ரெண்டு வார்த்தைக்குமே பொருள் ஒண்ணுதான். நாகரிகமா வார்த்தைகளை பயன்படுத்துங்க, நேர்மறையான வார்த்தைகளை பேசுங்க. உங்களுக்கு முடியாதுன்னு தெரிஞ்சாலும் முடியாதுன்னு சொல்லாதீங்க. முயற்சி பண்றேன், எனக்கு அப்பயே தெரியும் இதெல்லாம் நடக்காது அப்படின்னீங்கன்னா உங்க எண்ணமே இங்க நடக்காதுன்னு இருக்கிறப்ப உங்க எண்ணமோ அது மட்டும்தான். என்னைக்கு சிவனை நீங்க வழிபாடு பண்றீங்களோ உங்களுக்கு மறுபிறவி இல்லை. அப்ப மொத்த கர்மாவும் இங்க தொலைஞ்சிரும். ஸோ இந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று அங்கு நீராடும் போது உங்களுடைய மொத்த கர்மாக்களும் கழியும். மொத்த கர்மாவும் இங்க கழியுதுன்னா உங்களுக்கு புண்ணியம் ஜாஸ்தி ஆகுதுன்னு அர்த்தம். அதன் மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் குறையும். இந்த வழிமுறைகள் எல்லாமே பின்பற்றணும். நீங்க குறைஞ்சது இப்போ ரெண்டு பசங்கள்ல ஒரு பையன் கொடுத்துட்டா இன்னொரு பையன் கொடுக்கலன்னா இந்த கர்மாக்கள்ல யாரு கொடுக்கலையோ அவங்க தலைமையில சுமத்திடுவாங்க. அப்ப அவர் ரொம்ப கஷ்டப்படுவார். அதனாலதான் இந்த ராமேஸ்வரம்லாம் போகும்போது குடும்பத்தோட போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத்துல யாரையாவது விட்டுட்டு போயிட்டீங்கன்னா நீங்க தொலைச்ச கர்மா யாரை விட்டீங்களோ அவங்கள பிடிச்சிக்கும். அவங்களுக்கு இந்த மாதிரி கூப்பிடுவாங்க. குழந்தைகளை கூப்பிட்டு அவங்க வந்து பிளஸ்ஸிங் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நான் அந்த உலகத்தை விட்டு போக போறேன், நீ நான் என் செஞ்ச புண்ணியம்லாம் உனக்கு வரட்டும்னு சொல்லி தலைமையில கை வச்சு அவங்களை ஆசீர்வதிப்பாங்க. ஏன் என்னுடைய பாட்டியெல்லாம் எனக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு மரணம் வரப்போகுதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அந்த புண்ணியங்கள்லாம் எனக்கு கொடுத்தாங்க. உயிரோடு இருக்கும் போதே இப்போ வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை சார் அவங்க இறந்துட்டாங்க, நான் பார்த்ததே இல்லைன்னா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பொதுவாக சிலரது வீட்டில் வந்து சுபகாரியங்களே நடக்க மாட்டேங்குது, தள்ளி தள்ளி போகுது, தடைப்படுது, ஒருவேளை வீட்டில் ஏதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கா என்னன்னு தெரியல அப்படின்னு புலம்பிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வீடுகளில் நெகட்டிவ் வைப்ரேஷனை மாற்றிட்டு நேர்மறை சக்திகளை வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும் ஐயா?
சுபகாரியம் நடக்கலைனாலே அங்கே ஒரு அசுபம் உள்ள இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது கூட இன்னொன்னே சேர்த்துக்குங்க. நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணும்னு பிளான் பண்ணீங்கனாலும் அந்த காரியம் நடக்காது. வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருப்பாங்க, ரெண்டு பிள்ளையுமே லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. அதனால அந்த இடத்துக்கு ஒரு சுப திருமணமே நடந்திருக்காது. சரி, திருமணம் தான் அப்படி பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு வளகாப்பாவது பண்ணலாம்னு பார்த்தா அவங்க வளகாப்பு பண்ணுற நேரத்தில் யாராவது ஒருத்தங்க இறந்துருப்பாங்க. அப்பயும் அதை கிராண்டாக பண்ண முடியாமல் அப்பயும் ஒரு சிம்பிளாக பண்ணி முடிச்சிருப்பாங்க. சரி, குழந்தை பிறந்து காது குத்தாவது கிராண்டாக வைக்கலாம்னு நினைப்பாங்க. அப்பயும் ஏதாவது ஒரு தடங்கள் வந்து தடை பண்ணிடும். ஒரே தடங்களாக நடக்குது, குலதெய்வத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா அந்த செயலும் நடக்காது.
அப்போ நமக்கு புரிஞ்சிடும் வீட்டில் ஏதாவது ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்குது. என்றைக்குமே ஒரு தீய சக்தி உள்ளே இருக்குன்னா இங்கே நல்ல சக்தி உள்ளே வராது. உள்ளே இருக்கிறத முதல்ல வெளியே அனுப்பணும். வெளியே அனுப்புறதுக்கு சில பொருட்களுக்கு இந்த வல்லமைகள் உண்டு. ஒன்று வெள்ளை எருக்கன். இந்த வெள்ளை எருக்கன் கிடைச்சதுன்னா அந்த செடி வாங்கி உங்கள் வீட்டில் வைங்க. இல்லையா அந்த வெள்ளை எருக்கன் குச்சியை உங்கள் வீட்டு நிலவு காலில் கட்டுங்க. ரெண்டாவது கட்டி சாம்பிராணி வாங்கி சாம்பிராணி எல்லா இடத்துக்கு போடணும். ஹாலு, பெட்ரூமு, கிச்சனு, போர்ட்டிகோ எல்லா ஏரியாவிலையும் காட்டணும். தீய சக்திகள் வெளியே போகும். இதுக்கு இன்னும் நீங்கள் சக்தி கொடுக்கணும்னா வெண்கடுகு வாங்கி வெண்கடுகை தூவி விட்டு இந்த சாம்பிராணி புகை போடணும், வெளியே போகிறோம். இப்போ என் வீட்டில் இருக்கிறதெல்லாம் வெளியே துரத்தியாச்சு. எனக்குள்ளேயே இருந்துச்சுன்னா அதை என்ன பண்ணுறது அப்படின்னா, வீட்டில் நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ, இப்போ ஒரு 3 பேர் குடும்பத்தில் இருக்கீங்கன்னா ஒரு எலும்புச்சம்பளம், 10 பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒரு தேங்காய். இல்லை சார் நாங்கள் ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறோம், 100 பேர் இருக்கோம், ஒரு வெண்பூசணிக்காய். இதுதான் அளவு. உட்காருங்க, எல்லாத்தையும் திருஷ்டி சுற்றுங்க. ஒரு எலுமிச்சம்பளம் எடுத்து 3 பேருக்கு தலையை சுற்றுங்க. அதை அறுத்தெல்லாம் கூடாது, முழு எலும்பு சம்பளத்தை அப்படியே சுற்றணும். சுற்றி வெளியே கொண்டு போய் இப்போ அதை 4ஆ பிச்சு 4 திசைகளில் போட்டு வந்துருங்க. இன்னொன்று ரெண்டாக அறுத்துருங்க. அறுத்து ஒருத்தங்களை உட்கார வச்சு அந்த ரெண்டா பாதியாக அறுத்தம் இல்லையா, அதில் கொஞ்சம் வெண்கடுகு, மிளகு, கிராம்பு வச்சு மூடிருங்க. அவங்க தலையை சுற்றுங்க 3 முறை. தலையை சுற்றி ஒரு இந்த தூபக்கால் இருக்கு இல்லையா, தூபக்காலில் போட்டு பச்சை கற்பூரத்தை வச்சு கொளுத்தி அதை எரிச்சிருங்க. அப்படி எரிச்சிட்டா அவங்கள சுற்றி இருந்த மொத்த பேட் வைப்ரேஷனையும் எரிச்சு நம்ம சாம்பல் ஆக்கிட்டோம். இப்போ இந்த ஆறா தூய்மையானதாக மாறிடுச்சு. இப்போ வீட்டுக்குள்ள இருக்கிறத வெளியே துரத்திட்டோம், நமக்குள்ள இருக்கிறதை வெளியே துரத்திட்டோம். இப்போ லக்ஷ்மியை உள்ள இழுத்துட்டு வரணும். லக்ஷ்மி உள்ள வரணும்னா சில பொருட்களுக்கு, அதாவது சில பொருட்கள் வாசனையே ஒருத்தங்களை இழுக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு பிரியாணி வச்சோம்னா நம்ம கண்ணெல்லாம் அங்கேயே போயிடும், என்னமோ ஒன்று இருக்கு அப்படின்னு. இப்போ நம்ம ஃபோக்கஸ் எல்லாம் ஏன் அங்கே போச்சுன்னா அந்த வாசனை என்னை இழுத்துச்சு. உடனே அதை சாப்பிடணும்னு தோணும், அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ரசிக்க தோணும். இதே மாதிரிதான் மகாலட்சுமிக்கு நடக்குது. அப்போ அவளை இருக்கிற மாதிரி வாசனை உள்ளது நறுமணமிக்க பூக்கள் தான். நறுமணம் இல்லாத எந்த பூக்களையும் நீங்க சாமிக்கு படைக்கக்கூடாது. ரெண்டாவது பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை, இந்த மூணையும் ஒரு மஞ்சள் துணியில சுத்தி சின்ன சின்னதாக பேக் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன முடிச்சுகளாக கிரியேட் பண்ணி உங்கள் கல்லாப்பெட்டியில், ஹேண்ட்பேக்கில், ஹாலில், பீரோக்குள்ள, பணத்தை நீங்கள் உபயோகப்படுத்துகிற எல்லா ரூம்லேயுமே கூட வைங்க. வச்சிங்கன்னா இந்த வாசனைக்கு இப்போ லட்சுமி உள்ளே வருவோம். இப்போ இது உள்ளே வந்தவ பர்மனெண்ட்டாக தங்கணும் அப்படின்னா பாதாம் பருப்பு இருக்கு இல்லையா, 12 பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு துணியில சுத்துங்க, ஒயிட் கலர் துணியில சுற்றி ஒரு மஞ்சள் ஒரு குங்குமம் தொட்டு வச்சு உங்கள் நிலவு காலில் கட்டி விட்டுருங்க. இல்லைன்னா அடுத்து 3 பாதாம் பருப்பு ஒரு துணியில சுற்றி அதில் நெய் விட்டு அதை நல்லா எரிய வச்சிருங்க. எரிஞ்சு சாம்பல் ஆக்கிரும். இந்த சாம்பல் வரும்போது இந்த புகையும் இந்த வாசனமும் லட்சுமி உங்கள் வீட்டுக்குள்ளே இழுக்கும்.
ரெண்டாவது, நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபத்துக்கு லக்ஷ்மியை வரவழைக்கக்கூடிய சக்தி உண்டு, சித்தர்களை வசியம் பண்ணக்கூடிய சக்தி உண்டு. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல நெய் தீபம் ஏத்துறது அதிகப்படியான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இதையெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் உங்க வீட்டுக்குள்ள வரும். ரெண்டாவது, இல்லை, முடியாது, நடக்காது, இந்த மாதிரி எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்துறதையுமே தவிர்த்துருங்க. அவன் இருக்கானா, அவன் இல்லை, அவர் வெளியே போயிட்டார், மறந்துடாத, ஞாபகம் வச்சுக்க. ரெண்டு வார்த்தைக்குமே பொருள் ஒண்ணுதான். நாகரிகமா வார்த்தைகளை பயன்படுத்துங்க, நேர்மறையான வார்த்தைகளை பேசுங்க. உங்களுக்கு முடியாதுன்னு தெரிஞ்சாலும் முடியாதுன்னு சொல்லாதீங்க. முயற்சி பண்றேன், எனக்கு அப்பயே தெரியும் இதெல்லாம் நடக்காது அப்படின்னீங்கன்னா உங்க எண்ணமே இங்க நடக்காதுன்னு இருக்கிறப்ப உங்க எண்ணமோ அது மட்டும்தான் இங்க பிரதிபலிக்கும் இந்த பிரபஞ்சத்துல. அதனால உங்க எண்ணத்தை தூய்மையா வச்சுக்கோங்க. காலையில நேரத்துல எழுந்திரிக்கணும். எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு அலாரம் வைக்கிறோம். இன்னொரு விஷயம், நீங்க தூங்குறதுக்கு அலாரம் வைக்கணும். நைட்டு 10 மணிக்கு மேல நீங்க முழிச்சிருக்காதீங்க. நீங்க ரொம்ப நேரம் முழிச்சிருக்கீங்கன்னா உங்களோட எழுந்திருக்கிற நேரம் இங்க தள்ளி போகும். ஒரு வேலையை நீங்க ஆரம்பிக்கிற எப்ப தள்ளி போச்சோ முடியறது மீண்டும் தள்ளி போகும். 10 மணிக்கு அலாரம் வச்சு ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு முடிஞ்சா நீங்க தூங்குற இடத்துல உங்க மொபைலே கொண்டு போகாதீங்க. ஷட் டவுன் பண்ணிட்டு அதன் பிறகு தூங்குங்க. உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும். நிம்மதியான தூக்கம் வந்துட்டாலே உங்க சிந்தனைகள் காலையில ரொம்ப தெளிவா இருக்கும். இப்போதான் உங்களுக்கு வந்து, ஓ, இதை இப்படி செஞ்சா எனக்கு இந்த வேலையெல்லாம் சீக்கிரமா முடிஞ்சிடும். திட்டமிடுங்க. காலையில திட்டமிட்டு எந்த வேலையா இருந்தாலும் செய்யுங்க. இந்த மாசம் நான் இதை செய்யறேன், அடுத்த மாசம் இதை செய்யறேன், அப்ப 6 மாசத்துல என் வாழ்க்கை இப்படி மாறும். இந்த திட்டமிடுதலும் இந்த விசுவலைசேஷனும் இருக்கணும். இப்படி செயல்படுற எல்லார் வாழ்க்கையும் மாறும். இதற்கு முயற்சி பண்ணுங்க. தான தர்மங்களை கட்டாயம் செய்யுங்க. அமாவாசைக்கு அன்னதானம் பண்றது மிகுந்த நல்ல பலன்களை கொடுக்கும். அமாவாசைக்கு நீங்க ஒரு காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறீங்க அப்படின்னா மிகச்சிறந்த நற்பலன்களை கொடுக்கும். உங்களுடைய முன்னோர்களுடைய கர்மாக்களை கழிக்கும். ஆறுல வந்து குளிக்கிறது நல்லது. அதுலேயும் தெற்க பார்த்து ஓடுற ஆறா இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆறுல நீங்க குளிக்கும் போது உங்களுடைய மொத்த கர்மாவும் கழிஞ்சு நீங்க மோட்சம் அடைவீங்க அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மாதிரி ஒரு ஆறு எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈரோடு மாவட்டத்துல பவானியில கூடுதுறை அப்படின்னு சொல்லிட்டு சங்கமேஸ்வரர் ஆலயம் இருக்கு. அந்த ஆறு தெற்க பார்த்து பிரவாகித்து ஓடும். அதனால அந்த ஆறுல குளிக்கும் போது அவங்களுக்கு மறுபிறவி இல்லை. ஏன் அப்படின்னா மொத்த கர்மாவும் இங்க கழிஞ்சிருச்சு. அவங்க இது சங்கமேஸ்வரர் ஆலயம். ஏன் இவருக்கு சங்கமேஸ்வரர்னு பேர் வந்துச்சுன்னா இங்க 3 நதிகள் ஒன்னா சங்கமிக்குது. இந்த இடத்துல சிவபெருமான் அவதரிச்சதுனால அவர் சுயம்புலிங்கமா அங்க இருக்கிறார். அதனால என்னைக்கு சிவனை நீங்க வழிபாடு பண்றீங்களோ உங்களுக்கு மறுபிறவி இல்லை. அப்ப மொத்த கர்மாவும் இங்க தொலைஞ்சிரும். ஸோ இந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று அங்கு நீராடும் போது உங்களுடைய மொத்த கர்மாக்களும் கழியும். மொத்த கர்மாவும் இங்க கழியுதுன்னா உங்களுக்கு புண்ணியம் ஜாஸ்தி ஆகுதுன்னு அர்த்தம். அதன் மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் குறையும். இந்த வழிமுறைகள் எல்லாமே பின்பற்றணும். நீங்கள் குறைஞ்சது 3 மாசத்துக்காவது இதை எல்லாத்தையுமே செஞ்சு பார்த்து இதனுடைய ரிசல்ட்டை நீங்கள் அனுபவிக்கணும். நீங்கள் அனுபவிச்சிட்டிங்கன்னா லைஃப் லாங் இதை எதையுமே விட மாட்டீங்க.
ஒருவர் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய மகன் வந்து அமாவாசை நாட்கள்ல விரதம் இருந்து காக்கைக்கு வந்து உணவளிப்பாங்க இல்லையா? இப்போ அந்த கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, மாமனார் இறந்து போயிட்டாரு, அவருக்கு அமாவாசையில விரதம் இருக்கணும் அப்படின்னா பிரிஞ்சு போயிட்டாங்க ஆல்ரெடி. ஆனா அவரு கனவுல வந்து முன்னோர்கள் சொன்னா சாப்பாடு கேட்குறாங்க அப்படின்னா அமாவாசை நாட்கள்ல அவங்களுக்கு சாப்பாடு படைக்கணுன்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அந்த கனவு மருமகளுக்கு வரும்போது அவங்களால அதை விரதம் இருக்க முடியாது. இதை அவங்க என்ன மாதிரி பரிகாரம் பண்ணணும் ஐயா?
பொதுவாகவே இந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது எல்லாமே ஆண் வாரிசுகள் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு வராங்க. ஆண் வாரிசு இப்போ ஒருத்தங்களுக்கு அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்கன்னா 2 பேருமே கொடுக்கணும். இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சுட்டாங்க, குழந்தைங்க 2 பேர் இருக்காங்கன்னா இவர் யாருடைய அப்பா, ஒருவேளை இவங்க கணவருடைய அப்பா அப்படின்னா கணவரும் கொடுக்கணும், இந்த மகன்களும் கொடுக்கணும், 3 பேருமே கொடுக்கணும். இப்போ 2 பசங்களில் ஒரு பையன் கொடுத்துட்டா இன்னொரு பையன் கொடுக்கலன்னா இந்த கர்மாக்கள்ல யார் கொடுக்கலையோ அவங்க தலைமையில சுமத்திடுவாங்க. அப்போ அவர் ரொம்ப கஷ்டப்படுவார். அதனால தான் இந்த ராமேஸ்வரம்லாம் போகும்போது குடும்பத்தோட போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத்தில் யாரையாவது விட்டுட்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் தொலைச்ச கர்மா யாரை விட்டீங்களோ அவங்கள பிடிச்சிக்கும், அவங்களுக்கு கடன் கஷ்டம் மேலே கஷ்டங்கள் வரும் அப்படிம்பாங்க. அதனால ஆண் வாரிசுகள் எல்லாரும் செய்யணும். எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் டைமே இல்லை, எளிமையாக ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைட்டு படுக்கும்போது உங்கள் தலைமாட்டில் ஒரு சொம்பில் எள்ளு தண்ணி நைட்டு ஊற வச்சிருங்க. காலையில் இதை அப்படியே ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போய் இப்போ நீங்கள் யாருக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ தர்பயாமின்னு மட்டும் அவங்க பேரை சொல்லிடுங்க. உங்கள் கைகளில் இந்த வழியாக இந்த எள்ளு நீர் ஆற்றுல இறங்குற மாதிரி எள்ளு தண்ணி ஆற்றுல இறைச்சிட்டு வந்துருங்க. இங்கே ஆற்றுல இறைச்ச நீர் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஐதீகம். ஐயர்களை வச்சு முறையாக பண்ணுங்க. பண்ண முடியாதவங்க இந்த எளிமையான முறையை பண்பட்டுருங்க. இது உங்கள் முன்னோர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் அப்போதான் உங்களுக்கு பிறகு கிடைக்கும். அந்த காலத்தில் ஒருத்தங்க வயசான தருவாயில் இப்போ இறக்க போகிறாங்கன்னா இந்த மாதிரி கூப்பிடுவாங்க. குழந்தைகளை கூப்பிட்டு அவங்க வந்து பிளஸ்ஸிங் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நான் அந்த உலகத்தை விட்டு போக போகிறேன், நீ நான் என் செஞ்ச புண்ணியம்லாம் உனக்கு வரட்டும்னு சொல்லி தலை மேலே கை வச்சு அவங்களை ஆசீர்வதிப்பாங்க. ஏன் என்னுடைய பாட்டியெல்லாம் எனக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு மரணம் வரப்போகுதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, அந்த புண்ணியங்கள்லாம் எனக்கு கொடுத்தாங்க. உயிரோடு இருக்கும் போதே இப்போ வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை சார் அவங்க இறந்துட்டாங்க நான் பார்த்ததே இல்லைன்னா இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணும்போது இப்போ அவங்களுடைய புண்ணியம் உங்களுக்கு கிடைச்சு உங்க வாழ்க்கை சீக்கிரமா முன்னேறும். 25 வருஷத்துக்கு முன்னாடி இதை விட மோசமா இருந்த ஜாதகம் எல்லாரும் 60 வயசு வரைக்கும் ஒத்துமையா வாழ்ந்தாங்க. அவங்க அப்படி ஒரு தாட்டுக்கே போகல. இந்த சிந்தனைக்கு ஒரு உருவம் கொடுத்துட்டீங்களோ இதை நோக்கி தான் உங்களை வழி நடத்தும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சண்டை வந்தா கூட எனக்கு இந்த நடக்கிறதுக்கு ஒரு 4 வருடங்கள் ஆயிருச்சு அப்படின்னா உங்க லைஃப்ல எல்லாமே 4 வருஷம் தாமதமா நீங்க போறீங்கன்னு அர்த்தம். அப்ப இப்ப நீங்க ஒரு ஜோதிடர் அணுகி நான் இந்த நேரத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ உங்க ஃபியூச்சரை கரெக்டா ப்ரிடிக்ட் பண்ண முடியும். நீங்க 4 வருஷம் தாமதமா வந்திருக்கீங்க, அப்ப என்ன பண்றீங்க அப்படின்னா உங்க